அண்ணா IRL க்குடனாவ நான் பாळ கூட நான் கூட சீன் மாட்டனாவ ஆ அண்ணா நான் கட் மார்க் பிக்கேன நான் IRL அவரு ಹೊರdigit எல்ல ನಿಮಗೆ அண்ணா இல்ல எல்ல எல்ல கரெக்ட் 브릿ஜ் ಯಾವ 브릿ஜ் પેટ્રોલバンク ஹ ஆ 브릿ஜ்alle ಹೊರಗೆ ಬರற முன்னா सागरond ಇದೆयती गैरेज ஹ ஆ सागर गैरेज बाजूalle ಒಂದ ಇದೆयती ನೋಡਣਾ ஹோட்டல் ஹ ஆ ஹோட்டல் ಒಳಗalle ಹೊರಗೆ ಹೊರடி ನೋಡਣਾ यार यार ಹೊರடிருக்கு ನನಗೆ 나나 அண்ணா அண்ணா நனெல்லி சுதேயா